om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் மஞ்சள் முகம் இப்போது உன் கண்ணில் பட்டதன் மூலமாக நீயே எதிர்பார்க்காத ஒரு மங்களகரமான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன்னா நீ இப்போதே அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறிவிட்டாய் என் செல்வமே. யாருக்கு நல்லது நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கோ, யாருக்கு நல்லது நடக்கணும்னு நான் எழுதி வச்சிருக்கனோ அவங்க கண்களில் மட்டும்தான் இந்த பதிவை காட்டுவேன். அப்படிதான் இப்போது உனக்கான நல்லது நடக்கக்கூடிய நேரம் வந்துட்டதால இந்த பதிவை உன் கண்களில் காட்டியுள்ளேன். இனி எல்லா வகையிலும் அதிர்ஷ்டம் தானாக உன் வீடு தேடி வந்து சேரப்போகுது. உன்னை சுத்தி இருக்கிறவங்க தேவைக்கு மட்டுமே உன்னை தேடி வந்து அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிட்டு அப்புறம் உன்னை கலட்டி விட்டு போனாங்கனாலும் நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம கலங்காம தைரியமா சந்தோஷமா இருக்க பழகு. ஏன்னா மற்றவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் உன் மனசுல எப்போதும் எந்தவித மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணக்கூடாது. உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கான நல்லதை செய்ய தயாராக காத்திருக்கும் இந்த அப்பன் murugan உன் வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றிகளை கொடுப்பேன். நானே உனக்கு அப்பனாகவும் காவலனாகவும் நண்பனாகவும் இருக்கத்தான் போறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைகள் மாறுபடும். அதே போல அவனுக்கு நான் வைக்கிற தேர்வுகளும் மாறுபடும். உனக்கான தேர்வு என்ன தெரியுமா? பொறுமையாக பொறுத்திருந்து பாரு. உனக்கான தேர்வுகளையும் சோதனைகளையும் நான் உனக்கு கொடுத்தாலும் கடைசியில கண்டிப்பா வெற்றிகளையும் கொடுப்பேன். உன்னை காக்கும் எனக்கு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க தெரியாதா என்ன? கலங்காமல் இரு. உன்னை பத்திரமாக பாதுகாத்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க தான் போறேன். நீ எதிர்பார்த்ததை விட எல்லா பிரச்சனைகளுக்கும் சுலபமாக தீர்வு வந்து சேரும். என்ன செய்ய போறோன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு அடுத்து என்ன செய்வதுன்ற நகர்வுகளுக்கு விடை கொடுப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு ஒரு தெளிவை கொடுக்க போறேன். இப்போது உன் மனசுல இருக்க எல்லா கேள்விகளுக்கும் உன்னை நோக்கி பதில் வந்து சேருமேன் செல்வமே. இனி எல்லாமே உன்னை சுற்றி நல்ல விதமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உலகம் மாறிக்கிட்டே இருக்கு, இந்த வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்குன்றத நீ கூடிய சீக்கிரம் உணரத்தான் போகிறாய். எப்போதும் கவலையாகவே இருக்காம எல்லாரையும் சந்தோஷமா வைக்கணும்னு நினைக்கிற நீ முதல்ல மகிழ்ச்சியாக இருக்க பழகு. நீ மகிழ்ச்சியா இருப்பதை பார்த்து மற்றவர்கள் முகம் தானாகவே சிரிப்பானதாக மாறுமேன் செல்வமே. எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னு நினைச்சு நீ ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அதை செய்ய முடியாம எல்லாரையும் சமாளிக்க முடியாம திணறதும் தவிப்பதும் எனக்கு தெரியும். மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரகம்னு நான் சொன்னதை இப்போதாவது தெளிவா புரிஞ்சுக்கோ. உனக்கான நல்ல நேரம் இப்போதே நான் தொடங்கி வைக்கிறேன். இந்த நிகழ்காலம் உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் இதை தாண்டி நீ நிச்சயமா நிம்மதியா வெற்றியா மகிழ்ச்சியோட வாழத்தான் போகிறாய் என் செல்வமே.
உன் நிலைமை கண்டிப்பா மாறும். உன் வருங்காலம் நிச்சயம் வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் உனக்காகவே நல்ல வழிகளை நான் உருவாக்கி தருவேன். இதுவரை நீ செய்த பூஜைகளும் யாகங்களும் தானங்களும் தர்மங்களும் இது அனைத்துமே உனக்கு சேர்ந்த புண்ணியங்களின் அலை போல இப்போது உன்னை பாதுகாக்க போகுது. நீ செஞ்ச எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சேர்த்து நான் நன்மைகளை கொடுக்க வந்துட்டேன். உன் கர்ம வினைகள் எனும் இருளை அகற்றி உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்ற போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தும் நல்லதாக மட்டுமே இருக்கும் என் செல்வமே. என் அருளால உன் வாழ்க்கையில பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிகழும். நான் சொன்னதை நிறைவேற்றி கொடுப்பதற்காகவே மஞ்சள் முகமான மங்களகரமான முகத்தோடு உன்னை பார்க்க வந்தேன். மாபெரும் அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்க்க நான் வந்த பிறகு இனிமே நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில இனி நல்ல நல்ல மாற்றங்களை வரவழைப்பேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கி பல கஷ்டங்களை தாங்கி துடிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே இருளான பாதையிலிருந்து வெளிக்கொண்டு வரப்போறேன். உனக்கான நற்பலன்கள் அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாலும் வெற்றியாலும் நிரப்ப நான் தயாராகிட்டேன் செல்வமே. பேசாம இருக்க வேண்டிய இடத்துல வாயை மூடிக்க முடியும். கேட்க வேணாம்னு நினைக்கும் போது காதை மூடிக்கொள்ள முடியும். பார்க்காம இருக்கணும்னு நினைச்சினா கண்களை மூடிக்கொள்ள முடியும். ஆனால் சில காயங்களை நினைக்காமல் இருப்பதற்கு மனதை எப்படி மூடிக்கொள்வதுன்னு யோசிக்கிறாயா? உன் காயங்களையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்யும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். எப்போதும் செங்கல் வச்சு அடைச்சாலும் அல்லது அந்த செங்கலை சரியில்லைன்னு நீ வேற எதையாவது வச்சு வேலை செஞ்சாலும் எல்லா வகையிலும் இந்த உலகம் எதையாவது குறை சொல்லிக்கிட்டும் குற்றத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதனால யாராவது உன்னை பார்த்து ஏதாவது குறை சொல்றாங்க, அது உண்மையாவே தப்புன்னா நீ அதை திருத்திக்கிறதுல தவறு எதுவும் இல்லை. தவறுன்னு தெரிஞ்ச பிறகு நீ அதை திரும்பி கூட பார்க்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா வளர்ச்சி அடைஞ்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு அக்கறையோட உன் மீது அன்பு செலுத்துபவர்கள் யாராவது உரிமையோடு உன்னை கோபிக்கும் போது அல்லது உன்னை கண்டிக்கும் போது அதுக்காக நீ கோவப்படுறதோ வருத்தப்படுறதோ வேண்டாம். உன்னை விட பெரியவங்களும் உன் கூடவே இருக்கிற நல்லவங்களும் உன் மேல அன்போட பாசத்தோட நல்லது சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. ஒரு மரத்தின் பக்க கிளைகளை வெட்டி விடுவதே அது உயரமாக வளரணுங்கிறதுக்காக தான். உன் வாழ்க்கையிலையும் இப்படி இருக்கும் தேவையற்ற விஷயங்களை உன்னிடமிருந்து விலக்கும் போது தேவையான நல்ல விஷயங்கள் தானாகவே உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிடும். பணத்தால வாங்க முடியாத விஷயங்களில் ஒன்றுதான் அக்கறை. அந்த அக்கறைய உன் மேல யார் வச்சிருக்காங்க, அக்கறையோட அன்போட உனக்கு யார் நல்லது சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் உன் வாழ்க்கையில சரியா செய்ய பழகு. மனித வாழ்க்கையில் அவமானமும் அனுபவமும் தான் மிகச் சிறந்த ஆசனா. அடிகளும் வலிகளும் எவ்வளவு இருந்தாலும் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்காக சரி செஞ்சு உன்னை சந்தோஷமாய் வாழ வச்சு காட்டுறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம உன்னோட இலக்கை அடைய முயற்சி செய். உன்னுடைய வாழ்வில் நீ ஏறும் படிக்கட்டுகள் எல்லாம் உன்னுடைய அடிகளும் உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் நிரம்பி வழிந்தாலும் படிக்கட்டுகளை ஏறி முடிச்சு உச்சத்தை தொடும்போது அது மிகப்பெரிய வெற்றி படிக்கட்டாக, அது மிகப்பெரிய சிம்மாசனமாக, வெற்றி ராஜகோபுரமாக உனக்கு இருக்கும் என் செல்வமே. நான் தனியாவே கஷ்டப்படுறேனே, எனக்கு வெற்றி கிடைக்குமா நினைச்சு நீ யோசிக்க வேணாம். நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். சுமைகளோட ஆயிரம் உறவுகளோடு போராடும் மனிதனை காட்டிலும் தனியாக தவிச்சு கஷ்டப்படும் மனிதனுக்கு இந்த அப்பன் murugan நானே துணையாக இருப்பேன். உன் சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போகாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடிக்கு கீழேதான் இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. கண்டிப்பா உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கை மாறும். அது நாளையாக கூட இருக்கலாம் என்பதை புரிந்து கொள். எப்படி வாழ்றான்னு பாக்குறேன்னு சொல்றவங்களுக்கு மத்தியில இப்படிதான் நான் வளர்ந்தேன்னு நீ வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமாக இருக்கு. இந்த உலகத்துல ஆணாதிக்கம் இல்லாத இடமும் இல்லை, ஆதிக்கம் செலுத்தாத ஆண்களும் இல்லைதானே. என்னதான் எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம்னு பேசிக்கிட்டாலும் பல இடங்கள்ல பல சமயங்கள்ல அவர்களையும் மீறி ஆணாதிக்கம் வெளிவருவதும் பெண்கள் அடங்கி போய் இதுதான் நம்மளோட வேலை, இதுதான் நம்முடைய கடமைன்னு செய்யக்கூடியவர்களாகவும் நிறைய பேர் வாழ்க்கையில ஒரே மாதிரி வாழ்ந்துக்கிட்டு ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கதான் செய்றாங்க. காசும் பணமும் பெருசுல்லன்னு வார்த்தைகள்ல சொன்னாலும் அந்த காசும் பணமும் தானே ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதையும் வாழாமல் செத்து போவதையும் கூட முடிவு செய்வதாக இருக்கிறது. காசு இல்லாதவனுக்கு ஒண்ணுனா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா காசு இருக்கிறவனுக்கு ஒரு சின்ன காய்ச்சலே வந்தாலும் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாருமே நலம் விசாரிக்க ஓடி வருவார்கள். என் அன்பு பிள்ளையே, எது எப்படி இருந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் நீ நிச்சயமாக ஜெயிக்க தான் போற. முடியாதுன்னு சொல்றது மூட நம்பிக்கை, முடியுமான்னு கேட்கறது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. நம்ம தனியா போராடினாலும் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும்னு நம்பு. தனியா போராடி தவிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நான் நிச்சயமாக வெற்றியை கொடுத்தே தீருவேன். எல்லாரையும் பக்குவப்படுத்தக்கூடிய மூன்று பொன்மொழிகள் என்னன்னா, எப்போதும் நல்லதையே செய், நல்லதே நடக்கும்ன்றது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கேன்ற எண்ணத்தோட உன்னுடைய செயல்களை நீ சரியாக செய்யும் போது இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமாக தங்காது என் செல்வமே.
உன்னுடைய சிரிப்பு ஒருபோதும் மற்றவர்களை வலியை தரக்கூடியதாக, கெட்டதாக கஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கக்கூடாது. இங்கு காயங்கள் ஆறிவிடுவதற்காக சிலர்தான் சிரிப்பார்கள். காரியங்களை நடத்தி காட்டுவதற்காக காரியவாதியாக பல பேர் வந்து உங்ககிட்ட சிரிப்பாங்க. காரியவாதியாகவும் சுயநலவாதியாகவும் உன்னை தேடி வந்து காரியத்தை சாதிக்க நினைக்கிற மனிதர்களை நீ கண்டுகொள்ளாமல் தூக்கி எறிய தயாராகு. இங்கே உள்ள ஒவ்வொரு மனிதனும் சிரிப்பதற்கும் அழுகுவதற்கும் 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதை சொல்லி பகிர்ந்து கொள்ள ஒரு நல்ல உறவும் இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? உன்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரு துணை உன் கூட இருந்தாங்கன்னா நீ ஒருபோதும் வாழ்க்கையில சரிந்து சாய்ந்து விழுக மாட்டாய். உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan இருக்கேன்றதை நம்பு. உன் நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில பணம் இல்லையே, உடம்புல வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையேன்னு நீ எப்போதும் யோசிச்சு நேரத்தை வீணாக்க வேண்டாம். எதற்கும் பயப்படாமல், எதற்கும் கலங்காமல், தயக்காமல், தவிக்காமல் அடுத்தடுத்து நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. நீ செய்யும் எல்லா முயற்சிகளுக்கும் உனக்கான முன்னேற்றத்தை நான் கொடுத்தே தீருவேன். உன் பாதைகள் தெளிவாகும்படியும் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் கூட உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் இங்கு மனித வாழ்க்கையை வாழ்வதே வரம் என்பதை மறந்து விடாதே. இன்பம் துன்பம் போடுவது மட்டுமே வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. இன்பம் துன்பம் இது எல்லாத்தையும் தாண்டி இல்லலே இல்லாத இந்த உலகத்துல எது வந்தாலும் எது போனாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோட நீ இரு. அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan பல விஷயங்களை உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இது எல்லாத்தையும் கேட்டு அதை சரி செஞ்சுக்கிட்டு முறையாக உன் வாழ்க்கையை வாழும்போது நீ கேட்ட அதிர்ஷ்டமும் நீ ஆசைப்பட்ட விஷயமும் நல்லபடியாக உன்னை வந்து சேரும் என் செல்வமே. உன்னை எப்போதும் ஆப்ஷனாக வச்சிருக்கக்கூடிய, உன்னை எப்போதுமே இரண்டாம் பட்சமாக நினைக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனுக்கும் நீ எப்போதும் துணையாக இருக்காதே. தனியா கூட இருந்துடலாம், ஆனா ஒருத்தவங்களுக்கு அது கிடைக்காட்டி இதுன்னு, அது இல்லாட்டி இதுன்னு உன்னை தேடி வரக்கூடிய இரண்டாவது வாய்ப்பாக மட்டும் நீ இருக்கக்கூடாது என் செல்வமே. எப்போதும் நீ உனக்கு முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுத்தீனா அதை பார்த்து மற்றவங்க உனக்கான முக்கியத்துவத்தை கொண்டு வருவார்கள். சின்னஞ்சிறு வயசுல உரிமையாளராகவும், நடுத்தர வயதில் தோழியாகவும், தள்ளாத வயதில் பாதுகாவலராகவும் இருக்கக்கூடிய பெண்களின் நிலைமையை நினைச்சு பாரு. மனைவி என்பவள் அன்பின் வடிவம், அதிசய சுரங்கம். இளமையில் அரவணைப்பாள், முதுமையிலும் உனக்கானதை பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாள். உறவுகளிலேயே உன்னதமான உறவு மனைவி என்ற உறவுதானே. இளமையில் தாரமாக இருக்கும் மனைவி முதுமையில் தாயாகவும் மாறுகிறாள் அல்லவா?
என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லது செய்ய உன் அப்பன் murugan இருக்கும்போது இனிமேல் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். என்னதான் நீ உயர உயர பறந்தாலும் இந்த உலகம் உன்னை தூற்றிக்கொண்டும் திட்டிக்கொண்டும் குறை சொல்லிக்கிட்டும் தான் இருக்கும். சரி, மேலே பறந்தாதான் குறை சொல்றாங்கன்னு கீழே அடங்கி ஒடுங்கி அன்போட பணிவோட நடந்துக்கிட்டாலும் இந்த உலகம் உன்னை ஏமாளி, கோமாளி, தோத்து போனவன், வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சவன்னு திட்டவும் தூற்றவும் செய்யும். எப்போதும் அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும்னு நினைச்சு வாழாத, உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இது உன்னுடைய வாழ்க்கை. நீ மனசு வச்சீனா இது உனக்கு பிடித்ததாக, உனக்கானதாக, சரியானதாக, சிறப்பானதாக நிச்சயம் இருக்கும் என் செல்வமே. எப்போதும் எல்லாரும் செய்யறதுமே நம்மளும் செஞ்சு வாழ்க்கையில முன்னேறுவோம் நினைக்காம யாருமே செய்யாததை நம்ம சிறப்பா சரியா செஞ்சு வாழ்க்கையில முன்னேறணும்னு யோசி. உனக்கான அனைத்தையும் நீ சிறப்பாக வெற்றிகரமாக செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு இந்த அப்பன் murugan துணையாக இருப்பேன். பறவைகள் பட்டுப்போன மரத்தை தேடி வந்து உக்காராது. அதுவே அதுல கனிகள் இருக்கு, நல்ல நல்லதுக்கு சாப்பிட ஏதாவது இருக்குன்னா அந்த மரத்தை, பசுமையான மரத்தை தேடி ஓடி வரும். அதே போலதான் உறவுகளும். மனிதன் காசு, பணம், சம்பாத்தியம், செல்வம், சொத்து, சுகம்னு இருந்தா எல்லாம் தேடி ஓடி வருவாங்க. உண்மையான அன்பையும் பாசத்தையும் நல்லெண்ணங்களையும் கொண்ட மனிதரை இங்கு யாரும் மதிப்பது கிடையாது. சொந்த பந்தம் எல்லாம் பணம் இருந்தாதான்ற மட்டுமே என்று அந்த நினைப்புக்கான காலம் வந்துருச்சு. நீ எப்போதும் யாரிடமும் அவர்கள் கையில் இருக்கும் பணத்தை வச்சு வாழ்க்கையை முடிவு செய்ய வேணாம். சிறந்த பாடத்தை உனக்கு சரியான நேரத்தில் கற்றுக் கொடுக்க தவறாத ஒரே ஆசானாக இந்த அப்பன் murugan தான் இருக்கேன். கண்டிப்பா உனக்கான அனைத்தையும் நான் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுக்குறேன். காலத்துக்கு பேசும் சக்தி கிடையாதுனாலும் இப்போது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்துக்கும் காலம் கண்டிப்பா சரியான பதிலை சொல்லும். வெற்றி பெறும்போது அவன் என்னுடைய நண்பன், என்னுடைய தோழி, எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி பெருமைப்படும் இந்த மனிதர்கள் ஒரு மனுஷன் தோத்துட்டானா அவன் பக்கத்துல போய் நிக்கவோ அவனுக்கு ஆறுதல் சொல்லவோ மாட்டாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் இந்த பூமியில நீ எப்பவும் யாரையும் நம்ப வேணாம். நான் சொல்றது புரியும் தானே? இனிமேலாவது உனக்கான அனைத்தையும் நீயே தனியாக சிறப்பாக செய்து கொள்ள தயாராகு.